வயிற்றில் இருக்கிற ஒரு 3 மாத குழந்தை பேசுது. அம்மா அம்மா, உங்கள் சின்ன செல்லம் பேசுகிறம்மா. பெரியக்கா எங்கம்மா? பள்ளிக்கூடம் போயிருக்காங்களா? அவங்க பெரியக்கா எங்கம்மா? பள்ளிக்கூடம் போயிருக்காங்களா? சின்னக்கா அவங்களுமா? 2 பேருமே என் மேலே எவ்வளவு அன்பாக இருக்காங்க. நீங்கள் படுத்திருக்கும்போது அந்த 2 பேரும் வந்து எனக்காக உங்கள் வயிற்றில் முத்தம் கொடுக்கும்போது எவ்வளவு கூசுது தெரியுமா? அவங்க பரவாயில்லம்மா, இந்த அப்பா தான் மோசம். முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி மீசையால் குத்த குத்த எவ்வளவு வலிக்குது தெரியுமா? நான் வெளியில் வந்ததும் மொத முத்தம் உங்களுக்கு தம்மா, ரெண்டாவது சின்னக்காவுக்கு, மூணாவது பெரியக்காவுக்கு, கடைசியாகத்தான் அந்த கம்பளி பூச்சை மியூசிக்கு. ஐயோ அம்மா அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க, அடிச்சிட போகிறாங்க. அக்காங்க எப்படிம்மா இருப்பாங்க? உங்களை மாதிரியா? அப்பா மாதிரியா? நீங்கள் எப்படிம்மா இருப்பீங்க? என்ன மாதிரி தானே. உங்களையெல்லாம் உடனே பார்க்கணும் போல ஆசையாக இருக்குமா, ஆசை ஆசையாக இருக்குமா. எப்பம்மா உங்களையெல்லாம் பார்க்கலாம்? இன்னும் 7 மாதம் கழிச்சா? ஐயோ, அவ்வளவு நாள் எப்படி தாங்குவேன்? மெதுவா மெதுவாக உட்காருமா. கண்ணாடி குடுவைக்குள்ள மீன் மாதிரி உங்கள் வயிற்றுக்குள்ள நான். என்னம்மா தொலைக்காட்சியா? ஏம்மா அதை போட்டதுமே ஒரே பொம்பளைங்களோட அழுகை சத்தமாக கேட்டுக்கிட்டே இருக்கு. நீங்கள் எதை மாற்றினாலும் அதே தான். ஐயோ ஐயோ. ஏம்மா எதையோ சாப்பிட வாயில் வச்சுட்டு சாப்பிடாம வச்சுட்டீங்க. எனக்காகவா சாப்பிட மாட்டேங்கிறீங்க? வேணாம் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க, நான் தாங்கிக்கிறேன். மற்ற பிள்ளைங்கெல்லாம் உள்ளே இருக்கும்போது உதைப்பாங்களாமே, நான் உதைக்க மாட்டேம்மா, உதைக்கவே மாட்டேன். யாரோ கதவை தட்டுறாங்கம்மா, மெதுவா மெதுவாக எந்திரிங்க. யாரு? அப்பாவா? அப்பாவும் நீங்களும் எங்கம்மா புறப்பட்டுட்டீங்க? மருத்துவமனைக்கா? எனக்காகவா? எனக்கென்ன, நான் நல்லாத்தானே இருக்கேன். என்னம்மா மருத்துவர் என்னென்னவோ கருவிகள் வச்சு பார்க்குறாரு, பார்த்துட்டாரா? அம்மா தப்பிச்சிட்டேன். உங்களோட இதய துடிப்பு ஒளியில் மருத்துவர் என்ன பேசுகிறாருங்கிறதே காதில் சரியாக விழம்மா. என்ன, நான் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சிடுச்சா? நான் பெண் குழந்தையா? ஏ, பெரியக்கா மாதிரி சின்னக்கா மாதிரி நானும் உங்களுக்கு செல்ல குழந்தை இல்லைம்மா. என்னம்மா அப்பாவும் நீங்களும் அமைதியாக இருக்கீங்க?
ஏம்மா அம்மா ஏம்மா பேச மாட்டேங்கிறீங்க? அப்பா என்னம்மா சொல்கிறாங்க? 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, 3வது ஆணாக இருக்கணுமேனு தான். இது வேணாங்க. அம்மா அம்மா அப்பாவோட மீசை குத்துச்சுன்னு சொன்னனே, அதுக்காகவா அம்மா அப்பா கோபமாக பேசுகிறாங்க? அம்மா நான் பிறந்ததும் அப்பாவுக்கே முத முத்தன்னு சொல்லுமா. அம்மா அப்பா சொல்கிறத ஏம்மா மறுத்து பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கும் நான் வேணாமா? அப்படி நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? அம்மா அப்படியே அழிக்கலான்னு நினச்சா கூட கொஞ்சம் பொறுங்கம்மா. நான் பிறந்து வந்ததும் உங்கள் முகத்தை அம்மா, உங்கள் அழகு முகத்தை ஒரே ஒரு தடவை ஆசையாக பார்த்துக்கிறேன். அக்காங்களை அப்பாவை ஆசை ஆசையாக ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேம்மா. வானம், பூமி, மரம், குயில் எல்லாத்தையும் ஒரே ஒரு முறை கடைசியாக பார்த்து முடிஞ்சதும் கள்ளி பாலோ பாலில் நெல் கலந்தோ குடுங்கம்மா, குடிச்சிடுறேன். எங்கம்மா எங்கம்மா போகிறீங்க? ஓ, எல்லாம் தயாராகிடுச்சா? மருத்துவரையா என்னை கொல்ல நீங்கள் தயாராகிட்டீங்க, பரவாயில்லையா? ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல், என்னை கொல்லும்போது என் அம்மாவுக்கு, என் ஆசை அம்மாவுக்கு என்னால் எந்த ஒரு சின்ன வலியும் இல்லாமல் என்னை கொன்னுடுங்கய்யா. அது போதும் எனக்கு, அது போதும் அம்மா, அம்மா, அம்மா. இறுதியாக.